அன்னம் அப்படிங்கிறது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஜீவராசிகளினுடைய பசியினை போக்க வல்லது. இதைத்தான் உபனிஷத் கூட என்ன சொல்லும்னா, அன்னம் பகுகுர்வீதா அப்படின்னு சொல்லும். அன்னத்தை பெருக்க வேண்டும், அன்னம் எல்லோருக்கும் பங்கிட்டு அளிக்கப்பட வேண்டும், எல்லோரும் இந்த உலகத்திலே வயிறார உண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தாத்பரியம். இந்த சாதத்தினுடைய ஒரு பருக்கையை அப்படி எடுத்து நிமித்து வச்சு பாருங்கோ, அதுவே ஒரு சிவலிங்க வடிவத்திலே காட்சி தரும். ஒரு சிவலிங்கம் மாதிரி ஒரு லிங்கத்தினுடைய வடிவம் எப்படி இருக்கிறதோ அதை போலத்தான் ஒரு அன்னம் அப்படிங்கிற அன்ன பருக்கைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அன்ன பருக்கையினுடைய வடிவமே அப்படித்தான் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஐப்பசி மாதத்தில் சிவாலயங்களில் நடத்தப்பெறும் அன்னாபிஷேகத்தின் மகத்துவம் என்ன, அதனுடைய சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஐப்பசி மாதத்திலே அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது காரண ஆகமமானது வலியுறுத்துகிறது. அது எப்போன்னு பார்த்தோம்னா பெளர்ணமி நாளிலே. ஐப்பசி மாதம் பெளர்ணமி நாளிலே அன்னாபிஷேகத்தை போல் ஒவ்வொரு மாத பெளர்ணமி நாளிலும் ஒவ்வொரு திரவியமானது விசேஷ அம்சத்தினை பெறுகிறது. உதாரணத்திற்கு அந்த சித்திரை மாத பௌர்ணமியில பார்த்தோம்னா தவன அபிஷேகம் சொல்றா. தவனம் மற்றும் நிறைய மலர்களால் அபிஷேகம் செய்ய வேண்டும் சொல்லுவா. அந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்திற்கும் தனித்தனியாக இந்த அபிஷேகத்தை செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு அந்த ஆகமம், காரண ஆகமம் சொல்லுவா. அந்த ஆகம விதிமுறைகளிலே கொடுத்திருக்கிறார்கள். அந்த வரிசையில பார்த்தோம்னா ஐப்பசி மாதம் பெளர்ணமி நாளன்று அன்னாபிஷேகத்தினை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அன்னம் அப்படிங்கிறது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஜீவராசிகளினுடைய பசியினை போக்க வல்லது. இதைத்தான் உபனிஷத் கூட என்ன சொல்லும்னா, அன்னம் பகுகுர்வீதா அப்படின்னு சொல்லும். அன்னத்தை பெருக்க வேண்டும், அன்னம் எல்லோருக்கும் பங்கிட்டு அளிக்கப்பட வேண்டும், எல்லோரும் இந்த உலகத்திலே வயிறார உண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தாத்பரியம். இது போக பரமேஸ்வரன் தான் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்குமே படி அளப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சிருப்போம் தானே. இதுக்கு ஒரு கதையை கூட சொல்லுவா. பார்வதி அன்னை கேட்பாளாம், அதாவது நீங்க தான் எல்லாருக்கும் உலகத்திலே எல்லா ஜீவராசிகளுக்கும் படி அளக்கிறீர்களாமே அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாம் அதில் என்ன சந்தேகம்னு பரமேஸ்வரன் சொல்வாராம். ஆக ஒரு நாள் என்ன பண்ணாலாம், பார்வதி அன்னை ஒரு சின்ன எறும்பை பிடிச்சி ஒரு டப்பாக்குள்ள போட்டு மூடி வச்சுட்டாளாம். ஒரு டப்பாக்குள்ள போட்டு மூடி வச்சுட்டு மறுநாள் போய் கேட்டாளாம் பரமேஸ்வரன்ட்டு, நீங்க இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்குமே படி அளந்து விட்டீர்களான்னு கேட்டா, ஆமாம் அதில் என்ன சந்தேகம், எல்லாருக்குமே படி அளந்தாச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, எங்கே இந்த எறும்புக்குமா அப்படின்னு சொல்லி அந்த டப்பாவை திறந்து காமிச்சாங்களா. பார்த்தா அதுக்குள்ள சின்னதா ஒரு அரிசியானது ஒட்டி கொண்டிருந்ததாம். அந்த அரிசியினே இந்த எறும்பானது அப்படியே எடுத்துட்டே போயிட்டே இருந்ததாம். அதை பார்த்த உடனேயே அன்னைக்கு ஆஹா நம்முடைய கணவர் எல்லோருக்கும் படி அளந்து விட்டார் அப்படிங்கிறத புரிஞ்சுண்டாலாம். இந்த மாதிரி இறைவன் தான் எல்லோருக்கும் படி அளக்கிறார் என்கின்ற அந்த தத்துவத்தை உள்ளடக்கியது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இது போக அந்த அன்னாபிஷேக நாளன்று நாம போய் நேரடியா தரிசனம் பண்ணணும்னு சொல்றார். எதற்காக தெரியுமா?
ஒரு கோட்டி லிங்க தரிசனம் செய்த பாக்கியமானது நமக்கு கிடைத்து விடுமாம். அந்த அன்னம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சாதத்தினுடைய ஒரு பருக்கையை அப்படி எடுத்து நிமித்து வச்சு பாருங்கோ, அதுவே ஒரு சிவலிங்க வடிவத்திலே காட்சி தரும். ஒரு சிவலிங்கம் மாதிரி ஒரு லிங்கத்தினுடைய வடிவம் எப்படி இருக்கிறதோ அதை போலத்தான் ஒரு அன்னம் அப்படிங்கிற அன்ன பருக்கைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அன்ன பருக்கையினுடைய வடிவமே அப்படித்தான் இருக்கிறது. இப்படி முழுக்க அந்த அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்திருக்கும் பொழுது அந்த அன்னத்தினாலேயே இறைவனை அப்படியே கவர் பண்ணி வச்சிருப்பா தெரியுமா, அப்படியே மூடி வைத்திருக்கும் பொழுது அங்கே எத்தனை கோடி அன்ன பருக்கைகளானது அந்த இடத்திலே சேர்ந்திருக்கிறது. அப்பொழுது அத்தனை கோடி லிங்கங்களை ஒரு சேர தரிசித்தத அந்த பாக்கியமானது நமக்கு வந்து சேர்ந்து விடுகிறது அல்லவா. அத்தனை கோடி லிங்கங்களையும் ஒரு சேர தரிசித்ததனுடைய அந்த பலனானது நமக்கு வந்து சேர்ந்துகிறது அல்லவா. அந்த கோட்டிலிங்க தரிசனத்தை தரக்கூடியதுதான் இந்த அன்னாபிஷேகம் என்பது. இப்படி அன்னாபிஷேகம் செய்துவிட்டு அந்த இறைவனினுடைய அருட்பிரசாதமாக அந்த அன்னத்தினை கலந்து எல்லோருக்கும் பகிர்ந்து அளிக்க வேண்டும் அப்படின்னு தான் அந்த ஆகம விதிகளானது நமக்கு வலியுறுத்துகிறது. இதனால் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுமே வயிறார உணவினை பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்றார். இது போக நமக்கு அன்னாபிஷேகத்தன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கிரகநிலையை கணக்கிட்டு பார்த்தோமே ஆனால் சூரியன் பார்த்தோம்னா ஐப்பசி மாதத்திலே நீச்ச பலத்தோடு இருப்பார். சூரியன் நீச்ச பலத்தோடு இருந்தாலும் முழு மதியாக சந்திரன் ஒளி வீசக்கூடிய நாள் அந்த நாள் அப்படின்னு சொல்றார். அந்த பெளர்ணமி நாள் அன்றைக்கு பார்த்தோம்னா சூரியனிடமிருந்து நேராவது ஏழாவது அந்த ராசியிலே, அதாவது மேஷ ராசியிலே அந்த அஸ்வினி நட்சத்திர காலிலே சந்திரனானவர் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அந்த நாளிலே சந்திரனைத்தான் இந்த அன்னத்திற்கெல்லாம் அதிபதியாக சொல்கிறார்கள். நெல்மணிக்கு அதிபதியும் சந்திரன் தான். உணவு அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே, அதாவது நமக்கு சாப்பாடுன்னு சொல்லி வந்துட்டாலே அதற்கு அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சந்திரன் தான். ஆக சூரியன் நீச்ச பலத்தோடு இருக்கின்ற காலத்திலும் சந்திரனானவர் முழுமதியாக முழு நிலவாக ஒளி வீசக்கூடிய நாளிலே அந்த சந்திரசேகரனாகிய அந்த பரமேஸ்வரனை அந்த அன்னத்தினை கொண்டே அபிஷேகம் செய்து தரிசிக்கும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே பசி பஞ்சம் பட்டினி என்கின்ற வார்த்தைக்கு இடமே இல்லாமல் எல்லோரும் வயிறார உண்ணுவார்கள் என்பதுதான் அதற்கான தாத்பரியம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.